காணியினானே நான் கேட்டு இருக்கிறேன் காடு.
ஆமா.
வீரமலை எங்கே இருக்கிறது என்று எனக்கு தெரியாது.
தெரியாது.
நான் இந்த கானகத்தால் எப்படிங்கிறா வருத்தேன் அப்படின்னு நான் நங்க அண்ணா அண்ணா என அழுது கொண்டு காதிக்கரையை நாடி வந்தாள்.
ஆமா. ஆ ஆ ஆஹா
நங்கமாருடைய வரும்போது அணிப்பெண்டுகள் பனிப்பெண்டுகள் பக்கம் கூட வந்தாங்க.
ஆ ஆஹா.
ஏய் ஏனையில பருவத்தை
ஏன் ஏன் கம்பெனி என்னாச்சு?
நான் எங்க அண்ணமாரை தேடி போறேன்.
நாங்களும் வாரோம்.
எங்க அண்ணமார் அங்க மாண்டிருந்தா நாக்கப்புடிங்க அதே இடத்துல நான் நல்ல வீரம் வாய்ப்பினை தவிர திரும்பி வரமாட்டேன்.
ஆஹா. ஏண்டி நாமெல்லாம் ஆ
அப்படி நான் மாண்டுட்டா உங்களை கூட்டிட்டு போய் வனத்தில் விட்டு போட்டு ஜாகிரதை உங்களை கூட்டிட்டு போறது
நாங்களும் ஜாகிரதை.
ஐயோ தங்காயி.
ஆ ஆஹா ஆ
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், யாரும் சாக வேண்டாம். எங்களுடைய தலைவிதி ஆண்டவன் படைப்பு அப்படி.
ஆஹா.
ஈசன் செயலை வர ஆளை மாற்ற முடியும்.
சரி
அடடா.
ஒரு சமயம் எங்க அண்ணமார் உயிரோடு இருந்துட்டா நான் திருப்பி கூட்டிட்டு வரேன்.
ஆ
அப்படி கூட்டிட்டு அரண்மனைக்கு வந்துட்டா
சரி.
ஆ சரி.
உங்களை வந்து கூப்பிடுறேன். அது வரையில உங்க தாயோட உள்ளையோட போய் நீங்க போலீங்க.
ஆ ஒருத்தையும் போறோம்னு சொல்றீங்களா அம்மணி?
அதனால இது வரையில என்னிடத்துல நீங்க பணிபுரிஞ்ச இவ்வளவு நாளா தோழி பெண்களா இருந்தீங்க.
சரி. ஆமா.
உண்மைதானுங்க.
ஆனா உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஒண்ணுமே இல்லையாடி என் கையில.
ஆ ஏதோ ஒன்று கொடுத்துட்டு போங்க.
அத்தனையும் எனக்கு தெரியாமல் ஆகி இருக்குது.
சரி
ஆஹா ஆஹா
ஒண்ணுமே இல்லையே. இந்த எங்க அண்ணமார் கட்டின மங்கலியம் இருக்குது.
ஆஹா
இந்த மங்கலியத்தை கொண்டு போய் இந்த கலியுள்ள வரையிலும் காராள மக்கள் உள்ள வரையிலும்
சரி.
ஆ
இதை வருஷத்திற்கு ஒரு முறை எங்க அண்ணமாருடைய நினைவாக குடாக்கரியாகவும்
நினைவாக உடவக்காரி.
ஆ
அல்லது மாங்கலிய நோம்பியாக
சரி.
ஆ
இதை வச்சு கொண்டாடி வந்தது உண்மையானால்
ஆ
உண்மையானால்
காராள வம்சமானதுதான் வாழையடி வாழையாக வம்சம் தலைக்கும்
ஆஹா.
தலைக்கும்.
அப்படி என்று அந்த பணிப்பெண்கிட்ட மாங்கலியத்தை கொடுத்துட்டு
ஆ
சரி.
கொண்டாங்க அம்மணி.
அப்ப தங்க ஆயுத அனுப்பிருந்து ஒண்டி ஒருவியாகத்தானே
ஆ
ஆமா.
அந்த வீரமலை எங்கே வாராய.
தேடியெல்லாம்
ஐயோனுக்கு அத்து வானோ அத்துவான கனலிலே கனலிலே
ஐயோ கணாலிலே கணாலிலே
தங்காயாருங்கீலியும்
ஐயோ
அருங்கிலியும் வரலே வரலே
அம்மா அத்துவனோ அத்துவான கணாலிலே கணாலிலே
தங்காயும் மத்திய கனலிலே கனலிலே
ஆருமில்லா ஆருமில்லா வரப்பாலிலே
அப்படி தங்காய் காசிக்கரை வந்து சேர்ந்தார்.
சரி,
நங்கமார் அஸ்திகளை எல்லாம் காசிக்கரையிலே விட்டுவிட்டு அந்த இடத்துல இருந்து புறப்பட்டு அன்னமார் மாண்ட இடம் எங்கேயும் நாம தேடி பார்க்கலாம்.
ஆ ஆ
பார்க்கலாம்.
அப்படின்னு அந்த வன வனாந்தரத்துக்குள்ளே இருந்து வர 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 தங்காளுக்கு வனத்திலே
அடடா.
சரி,
ஆ
ஒரே வெயில் வேணல்.
வேணல்.
அப்படி வெய்ய வேணலை எல்லாம் பார்க்காம
சரி,
ஆ
எங்க தங்கம் தனிமையிலானவதானே அடடா இன்னைக்கு கல்லு ஓடி துள்ளு ஓடி
ஆமா. ஏ ஆமாமா துள்ளு ஓடி
தங்காளுக்கு அது அக்கினியா காந்து ஓடி காந்தும் ஓடி காந்து ஓடி
ஒடியா துள்ளு ஓடி
அக்குவனோ கணரிலை தங்காயி இந்த காந்து ஓடியிலையும் அடடடடா இந்த கட்டழகி வர கட்டழகி வர பொடிதனிலே பொடிதனிலே
கட்டளைய வாராளே.
நானும் வெயலிலே போனதில்லை
பாவி வரக்குதளவோ
அண்ணான வேத்த முகம் கண்டதில்லை தத்த முகம் கண்டதில்லை.
அண்ணா நானே வெய்யலுக்கு வந்தோதில்லே
ஐயோ போனதில்லை என்ன.
நானே வேத்தமோ கண்டோதில்லே வேத்தமோ கண்டோதில்லே
இப்ப இந்த வனாந்தரத்துல வேற போதுங்கிற அண்ணா.
அண்ணா
ஐயோ எனக்கு இந்த வேகாதோ வெய்ய
அண்ணே நன்னா நானே நன்னா
வனத்திலே எனக்கு வெங்கருக்கு காந்து அண்ணாம் வெங்கருக்கு காந்து அண்ணாம்
நானே
கக்குவன கணரிலே.
வெந்தெருந்திய காணு நன்னாவோ வெந்தெருந்தோ காணு நன்னாவோ ஆ
ஐயோ அண்ணா எனக்கு இந்த கல்லு ஓடி துள்ளு ஓடி
சொல்லி அழுகிறளவோ
தங்களா எனக்கு அக்கினியா கல்லு அக்கினியா காந்துதுன்னு
ஐயோ அண்ணா ஓடி ஓடி
தங்கோம்பார் பூவாரி.
அக்கினியா காந்து மோடி அண்ணா அக்கினியா காந்து மோடி.
ஐயோ அண்ணா, இப்படி எல்லாம் மக்கள் ஓடி ஓடி அக்கினியாக காந்ததே அண்ணா.
ஆமா, வீரமலை காட்டிலே.
இந்த சுடுமணல் பாதையிலே எப்படி வருவேன் அண்ணா?
ஆமா, அடடா,
அப்படி தங்காய் வர வரோம் அந்த வனத்துல தங்காளுக்கு இன்னைக்கு ஆனந்த் நல்லா நெறிஞ்சி
ஏ நெறிஞ்சி முள்ளு நெறிஞ்சி முள்ளு
தங்காளுக்கு அங்க அடிக்காலே கூத்து அடிக்காலை கூத்து
நெறிஞ்சி முள்ளு
வீரமலை வனந்த நீலே.
குத்துறாது
ஐயோ அண்ணா, எனக்கு ஆனந்த் நெறிஞ்சி முள்ளு
தங்கோ. அடடா,
இந்த வனத்துல எனக்கு அடிக்கால குத்துங்கோ அடிக்கால குத்துங்க
எம்பரவி அண்ணா எனக்கு அடிக்கால குத்துதுங்கோ அடிக்கால குத்துதுங்கோ.
அண்ணா, எனக்கு இந்த குதிரை நெறிஞ்சி முள்ளு இந்த வீரமலை காட்டில குதிங்கால குத்துதண்ணா குதிங்கால குத்துதண்ணா.
எம்பரவி அண்ணா எனக்கு குதிங்கால குத்துதண்ணா எனக்கு குதிங்கால குத்துதண்ணா.
ஐயோ அண்ணா, எனக்கு இந்த செடியாலோரு
ஆமா, இந்த வனத்திலே
இந்த மனாந்தரத்தை வாரபோது ஐயோ எனக்கு இந்த சிக்குப்பாட்டு நிற்கிதுங்க சிக்குப்பாட்டு நிற்கிதுங்க
அடடா, ஐயோ அண்ணா எனக்கு செடியால வருவோம் தருவோம்
எம்பரவீகாரம்
எனக்கு சிக்குப்பட்டே நிற்கிறதுங்கோ சிக்குப்பட்டே நிற்கிறதுங்கோ.
அந்தர்களா இந்த வாதாளோரு
ஐயா ஒரு ஓந்தோ ஒரு ஓந்தோ.
வனந்தனிலே வம்புவட்டு நிற்கிதுங்க வம்புவட்டு நிற்கிதுங்க.
எனக்கு ஒரு ஓந்தோ
ஐவனத்து கோலையிலே என்ன வாதால் ஒரு கூந்தல் வம்பு விட்டு நிற்கிறேன், செடியால் ஒரு கூந்தலானது சிக்கப்பட்டு நிற்குதுங்கிற என்ன அப்படியே பிச்சு பிச்சு விட்டுக்கிட்டு வாரேன்.
ஆமா, உண்மைதான். ஆமாங்க அண்ணா, இன்று முள்ளைக்கு ஒரு முள்ளு.
ஐயோ அண்ணா, அப்படி எனதங்காய் அளவு கொண்டு போது அப்பத்தான் பரந்தாடி அருகே வந்து சேர்ந்தார்.
ஆ ஆமா. ஆ வெம்முடி. ஆ ஆ அடடா.
பரந்தாடி வந்து சேர்ந்தார். இந்த பரந்தாடி வரபோது எங்க தங்கம் தனிமையிலேயானவருக்கு ஆனால் திக்கு திசை தெரியல, எங்க தெற்கது வடக்கதுன்னு தெரியல.
ஆஹா. ஆ தெரியல.
இப்படி இருக்கிற போது திக்கு திசை தெரியாம அந்த இடத்துல உட்கார்ந்ததங்காயி, ஐயோ அண்ணா, அரமனையால் இருந்த ஆனவட சேனைகளோடு போனீங்களே அண்ணா,
ஆ ஆ அடடா. ஆமா ஆமா.
குதிரவட சேனைகளோடு தானே போனீங்களே பொறுமை பற்றி அண்ணா.
ஐயோ அண்ணா. ஆ
ஆனால் உங்க படைகள் எல்லாம் போனது, இந்த பல்லாக்கு பரிவட்டங்க போனது, இந்த வனத்துல வாருங்களேன் புறவி அண்ணா.
ஆ ஆமா.
ஐயோ எனக்கு இந்த பல்லாக்கு போன இடம் அந்த ஆத்துமனக்கானகத்தில எனக்கு ஒரு பாதை தெரியலையே, எனக்கு பாதை தெரியலையே.
அடடா. ஐயோ எனக்கு பாதை தெரியலையே. இந்த வீரமலை காட்டுல ஒரு பாதை தெரியலையே.
ஐயோ நீங்க போனது இந்த தண்டிகையோ போன இடம்
இந்த வீரமலை காட்டுல அண்ணா.
தேடி வரலாமண்ணா, எனக்கு இந்த தடமோ தெரியலையே, எனக்கு தடம் தெரியலையே.
ஆ அண்ணா இந்த தண்டி ஓடாதாடா.
அதே மாதிரி தான் செத்தது. கல்லு கல்லுன்னு செத்தாங்க.
இந்த வீரமலை கானகத்திலே எனக்கு தடமு தெரியலையே, தடமு தெரியலையே.
எப்படி கத்தி கத்தி சொல்லுவாங்க, திடீர்னு அதே மாதிரி சாவு திரும்ப போகுது.
ஐயோ அண்ணா, எனக்கு இந்த இடத்துல ஒரு திக்கு தெரியலையே,
ஆ எம்போராவி ஒன்ன அண்ணா
எனக்கு நீங்க எனக்கு ஒரு திக்கு வாரி காட்டுங்க, நீங்க எனக்கு திக்கு வாரி காட்டுங்க
எனக்கு ஒரு திக்கு தெரியலையே.
என் பொருவி அண்ணா.
ஐயோ எனக்கு ஒரு திக்கு வழி காட்டுங்கோ, திக்கு வழி காட்டுங்கோ.
ஐயோ எனக்கு இந்த பாதே தெரியலையே.
அண்ணா இந்த வீரம் மலை வனத்தில்.
வல்லாகு வரிவிட்டங்களோடு போனோம் அண்ணா, எனக்கு இந்த பாதை தெரியலையே, பாதை தெரியலையே.
ஆ எம்மோரவி அண்ணா இந்த வீரமலை காட்டுல எனக்கு ஒரு பாதை தெரியலையே, எனக்கு ஒரு பாதை தெரியலையே.
என்று தங்காய் அழுது புலம்பும் போது இளமேல் எழுந்திருக்கும் எம்பெருமா மாயவன் கையை காட்டி காட்சியளித்தார்.
ஆமா. ஆ
அந்த நேரத்திலே தங்காயிதான் பரந்தாடியிலே இருந்து பட்சி பறவைகள் பறக்க நிழலாக அப்ப தங்காய்க்கு பரந்தாடியிலே இருந்துதான் அந்த வெண்முடி கைலாசம் வருவதற்காக தங்காளுக்கு எம்பெருமா மாயவன் உயர்ந்தானே.
ஆமா. ஆ ஆ ஆமா. ஆஹா.
அடடா எனக்கு நாகநல்ல நாகே அந்த கூட்டு கடங்கூட்டு
ஏ தடங்கோட்டே தடங்கோட்டே
தங்களுக்கு நல்பாம்பு நல்பாம்பு அமுல் போருக்கு தங்களுக்கு முள் போருக்கு.
நாகே அந்த அடங்கோட்டே
ம்
தடங்கோட்டே
ம்
நாம தங்கச்சிக்கு தடங்கூட்டு
போக்க நானே தலையும் போது இந்த காலத்தில்
வனத்தில தடங்கூட்டு.
பாபு
போக்க வழி நிற்கும் நமக்காக போக்கவே முடியாது. நடப்பான்னு
பாபு அமுல் போருக்கு அமுல் போருக்கு.
நாகன் தடங்கூட்ட நல்பாம்பு முள் பொறுக்க, காடையெல்லாம் கல் பொறுக்க, கவுதாரி முள் பொறுக்க.
ஆ ஆ
அப்படி அழுது கொண்டு தங்காய் அண்ணா அண்ணா என்று அப்பத்தானே அந்த விண்முடி கைலாசம் சரி என்று சொல்லக்கூடிய
வனத்திலே ஆஹா ஆ
விண்முடி வந்தார்.
ஆஹா ஆ
விண்முடி என்றால் பித்தாள கம்பத்திலே பெருந்தவம் புரியக்கூடியதாகி பெரிய காண்டியம்மனுடைய ஷடாவாரங்கள் வளர்ந்து பூமியிலே விழுந்ததானே வேரூனி இருக்கிறது.
ஆ ஆமா ஆஹா
அதுதான் அக்காண்டியம்மனுடைய விழுந்த முடியே நாம் இன்னைக்கு விண்முடின்னு சொல்றோம்.
ஆ வெம்மொழி ஆ
அந்த விண்முடியிலே வந்து தங்காயி நின்று உள்ள போக முடியுமா?
ஆ எப்படி போக முடியும்?
அழுது புலம்பும் போது அக்காண்டியம்மன் ஆறு கன்னிமார்களை அனுப்பினார்.
ஆ ஆ
யாரோ மானிட ஜென்மமானது அண்ணா அண்ணா என அழுதுட்டு வர்றாங்க, என் தவிச கலைக்கிறதுக்காக யாரோ வருகிறார், அழிச்சிட்டு வாங்கன்னு அனுப்புனார்.
உண்மைதான் வருகிறது. ஆ
ஆறு கன்னிமார்களும் வந்து பார்க்கிற போது தங்கால் பிறக்கிற போதே அக்கினி சென்றோடு பிறந்தவள், கிட்ட யாரும் நெருங்க முடியல.
அடடா பிறந்தாள் உண்மைதான்.
அப்ப கன்னிகள் பார்த்துட்டு தங்கால அழுகுவதை பார்த்து தானும் கூட அழுது கொண்டு அப்படியே நின்று கொண்டார்.
ஆ ஆ ஆமா
அதனால இன்னைக்கு அந்த விண்முடியிலே கன்னிமார் சாமியுடைய கோயில் எழுந்தள்ளி இருக்கிறது.
ஆ ஆமா ஆஹா
அந்த இடத்துல மகாமுனி அனுப்புனார்.
ஆ
மகாமுனி வந்து நானாச்சு தட்டின் வரைக்கும் எரிச்சிட்டு வாரம்னு வந்தது.
தங்கத்துக்கிட்ட
அந்த மகாமுனி பார்த்தது கிட்ட நெருங்க முடியலே.
ஆ ஆமா
அது கொண்டு வந்த அந்த தண்டாயுதங்களை எல்லாம் கீழே போட்டுட்டு அது ஓட்டிருந்த அந்த முதவடியெல்லாம் வெறிஞ்சு விட்டு தங்காளுடைய பாதாரத்திலே உட்கார்ந்து தானும் அழுதது.
அடடா ஆ ஆமா சார்.
இப்படி அழுகும்போது
ஆ
அக்காண்டியம்மன் பார்த்துவிட்டு, அடடா போன ஆறு கன்னிமார்களையும் காணவில்லை, ஆனால் மகாமுனியும் காணவில்லையே என்று பார்க்கிற போது இந்த மகாமுனி இந்த சமாச்சாரத்தை சொல்ல வேண்டுமே என்று அக்காண்டியம்மன் இடத்துக்கு வந்தது.
அடடா காணவில்லை காணவில்லை. ஆ ஆ ஆமா
அப்ப வார போது போட்டுட்டு வந்த தண்டாயுதம் ஒன்று அப்படியே கிடக்குதுங்க, தூக்க முடியும்.
ஆஹா அப்ப தூக்க முடியாது. ஆறு வேணாலும் போய் தூக்கி பார்க்கணும்.
இன்னைக்கு இன்னைக்கு போறாங்க வெயிட்டு தூக்க பார்க்குறோம்னாலும் தூக்குறாங்க, விளையாட்டுங்க.
ஆ ஆமா.
அப்படியெல்லாம் நடக்குது.
ஆ ஆஹா.
அந்த வெண்முடியிலே வைத்துவிட்டு பெரிய காண்டியம்மனிடத்திலே கட்டளையிட்டது அந்த மகாமணி.
ஆமா. ஆமா.
அம்மா தாயே, உலகத்திலே நீதான் சிறந்தவள், உன்னை மிஞ்சியவள் யாருமே இல்லை என்று இருந்தோம்.
ஆஹா. ஆமா. ஆ.
ஆனா உன்னை மிஞ்சியவள் பொருள் வந்துட்டாளம்மா என்று சொல்லும்போது, என்னை மிஞ்சியவள் தானே இந்த பூலோகத்திலே யார் இருக்கிறாங்க, என்னை கூட்டிக் கொண்டு வா என் கட்டளையிட்டார்.
ஆஹா. தங்காய் ஆ. ஒருவரும் இல்லையே. ஆ.
அப்ப தங்காய் அந்த வெண்முடியிலே வந்து நின்று அப்ப அழுத உழம்பி எல்லாம் அள்ளி அரைச்சாலே நேரம்
ஆ. வேலையிலே
தன் அழுது உழம்பிய கண்ணீரை அழுது அப்படி அள்ளி அரைச்சி விட்டு சரி அந்த அக்காண்டி அம்மனை அண்ணாந்து பார்க்கும்போது அக்காண்டி அம்மனுக்கு தவம் கலைந்து விட்டது.
ஆ. அடடா. ஆ.
தவம் கலைந்த பிற்பாடு கண்ணை முழிச்சு பார்த்துட்டு அப்பத்தான் அக்காண்டி அம்மன் விசாரிச்சா.
ஆமா. ஆ. ஆஹா. ஆமா. ஆரம்.
ஆனா அப்ப மேல தவசில் இருந்ததான அக்காண்டி ஈஸ்வரியானவளும் அறிவு என்ன உன்னோட ஓரும் என்ன பேரும் என்ன அறியுள்ளதே சொல்லும் அடி
ஆஹா. ஆ. ஆஹா. ஒரு மென்னா வேறும் மென்னா பேரும் மென்னா சொல்லும் அடியா
முக்காட்டை நீக்கும் அம்மா முகவடிவை கண்டேனக்கு
முக்காட்டனுக்கும் அடி முகத்தழக பார்க்க வேணும்.
அடி சிறகை வீதியும் அம்மா உன் சீராழகை கண்டேதற்கு
பிறகே வேரியும் சீரழக பார்க்க வேணும்.
என்று அக்காண்டியம்மன் சொல்லும் போது சரி அப்ப தங்காயானவள் அண்ணாந்து பார்த்து, அம்மா தாயே, நாங்க தானுங்க தாயே, ஐயோ நாங்க பொன்னி வாழ நாடு புகழ்பெரியோ நாடு,
ஆ. ஆ. ஆஹா. ஆஹா. என் பொன்னி வாழ நாடு புகழ் வெறியோ நன்னாடு.
தாய் வேறு அமரை தந்தை வேர் குன்றுடையாம்,
தாய் வேறு தாமரைய தந்தை வேறு குன்னுடையா.
நாங்க குன்னுடையார் பெற்றெடுத்த குஞ்சிரங்கள் மூன்று பேரு
உன்னுடைய வெட்டெடுத்தோ குஞ்சுரங்கோ மூணு பேரு.
தவத்தால் வீரந்தம் அம்மா தாமரையா வெற்றும் மக்கள்.
தவத்தால் பேர் வந்தவங்கோ தாமரையா பெற்ற மக்கோ.
எப்படி நாங்க மூணு பேரும் எங்க அண்ணமார் வன்னிமேல் சண்டையின்னு படையெடுத்து வந்தார், கும்பமேல் சண்டையின்னு கூட்டமிட்டு வந்தார்.
ஆஹா. ஆஹா. ஆ.
அப்படி வந்த இடத்திலே
ஆமா.
எங்க அண்ணமார்களுக்கு ஆபத்து நேர்ந்து விட்டதாக கனவு கண்டேன் அம்மா, எங்க அண்ணமார்களை நான் தேடி வந்தேன் என்றார்.
ஏம்மா? ஆ.
அப்ப அந்த தவச விட்டு கீழிறங்கி சரி அந்த அக்கா அண்டையம்மன் தங்காளை அழைத்து, உன்னுடைய அண்ணமார்கள் என்பது எனக்கு தெரியலையே, இந்த வீரமலை அடிவாரத்திலே திடுபடு திடுபடுன்னு ஆனவட சேனைகளோடு போனாங்க.
ஆ. ஆ. ஆஹா. இதில் தான் போனாங்க.
ஆனால் வேடுபடை என்று சொல்லக்கூடிய ஆயிரக்கணக்கான வேடுபடைகளெல்லாம் வெட்டி சங்காரம் செய்து ரத்தாறு பெருகி ஓடுகிறது.
ஆ. செய்து ஆமா.
அப்படி இருக்கும் பொழுது ஆயிரக்கணக்கான பிணங்கள் கிடக்குதுங்க.
ஆ. ஆ
ஆமா,
அங்கே பேயும் பிசாசும் பிணந்துன்னு கழுகுகளாம் இருக்கக்கூடிய இடம்.
ஆமா,
ஆனா வெற்றி முரசு அடிச்சாங்க, வேட்டை ஜெயிச்சது உண்மை.
உண்மைதான்.
ஆனால் சிறிது நேரத்திலே பார்த்தால் அவையக்கொம்பு சத்தம் கேட்டதம்மா.
ஆ ஆ கேட்டது
கேட்டது.
அதனால் உங்க அண்ணமார் மாண்டு இருக்கலாம்.
சரி
அப்படியா?
ஆனா அப்படி வேயும் பிசாசும் இருக்கிற இடத்துல நீ எப்படி போக முடியுமான்னு,
ஆ
சரி,
ஆ
அப்படியே நீ போயிட்டே என்ன செத்தவையில போய் என்ன பண்ண போறேன்னா, எனக்கு என்ன வழி என்பதை எங்க அண்ணன் இடத்துல நான் போய் வாய்மொழி கேட்க வேணும் தாயேன்னா.
ஆமா. ஆ
எழுப்பி வாய்மொழி கேட்க வேணும்.
ஆமா.
கேட்க வேணும் என்கிற போது அம்மா உங்க அண்ணமார் ஒரு பெரிய அதிசயம்னு என்னாது.
ஆ ஆஹா ஆஹா ஆ
இந்த நாட்டிலே செத்தவையே எந்திரிச்சா சீமையிடம் கொள்ளார், மாண்டவர்கள் எந்திரிச்சா வையகம் கொள்ளார்.
சரி. ஆஹா ஆஹா
அதனாலே அப்படி உங்க அண்ணமாரனை எழுப்ப வேண்டும் ஆனால் ஈசனிடத்திலே வரமாங்க வேண்டும் என்னார்.
ஆஹா வாங்கி கொடுங்கம்மா.
அப்படி என்கிற போது அம்மா தாயே, ஈசனிடத்திலே என் தாயானவள் இருபத்தி ஓரு ஆண்டுகள் தவம் புரிந்து மூணு மக்களுக்கு வரமாங்கிறார்.
ஆ ஆ ஆமா.
அது மாதிரி நான் போய் எங்க அண்ணமாரி எழுப்பணும்னு அங்க தவசிலே இருந்தா
சரி,
ஆமா.
அப்படி ஈசனிடம் வரம் வாங்கிறதுக்குள்ளே எங்க அண்ணமாருடைய சடலங்களை அழுகி விடாதா, விண்ணம் வந்து சேர்ந்து விடாதா, இருக்காதே என்கின்ற பொழுது கவலை வேண்டாம் அம்மா, என்னுடைய தவிசிலே மூணே முக்கா நாளிகை உட்கார்
ஆ ஆமா. இடமும் கூட இருக்காது ஆ ஆஹா ஆ
ஆ
ஆகட்டும்.
அப்படின்னு
சரி,
ஆ
தங்காயை அக்காண்டியம்மன் இருந்த அந்த தவிசிலே மூணே முக்கா நாளிகை உட்கார வச்சு
ஆஹா
அமர வைத்து.
தங்காய் இப்படி ஓமகுண்டத்தை வளர்த்தினார்.
சரி
ஆமா.
அக்காண்டியம்மன் ஓமகுண்டத்தை வளர்த்தி அப்பத்தான் இந்த தேவர்கள் மூவர்கள் யாவரையும் அந்த தவிசுக்கு வரவழைத்தார்.
ஆ ஆ ஆமா.
அப்பத்தான் தேவர்கள் மூவர்கள் யாவர்களும் அங்கே வரும்போது
சரி
ஆமா.
தங்காய் அங்கே குத்தால கம்பத்திலே அமர்ந்திருக்கிறார்.
ஆ
அக்காண்டியானவள் தானே ஓமகுண்டங்கள் வளர்த்தி கொண்டிருக்கிறார்.
ஆஹா ஆ
அப்ப வந்து தேவர்கள் மூவர்களும் என்ன என்று விசாரிக்கிற போது அப்பத்தான் ஐயோ சாமி சிவபெருமானே, எனக்கு நீங்க மூணு மக்களுக்கு வரம் கொடுத்தீங்க, ஆனால் எங்க அண்ணமார் என்னை விட்டு விட்டு போய் இப்படி மாண்டு மடிஞ்சு விட்டாங்க, நான் போய் எங்க அண்ணமாரை எழுப்புவதற்கு எனக்கு வரம் கொடுக்கல என்று கேட்டார்.
ஆமா. ஆ ஆ கொடுத்தீங்க. ஆமா. வரம் வேணும். ஆமா.
அப்படி உங்க அண்ணமார் எழுப்புறதுக்கு வரம் வேணும் அப்படின்னா அவங்களுக்கு கொடுத்த ஆயுள் பலங்கள் சரியாக முடிந்திருந்தால்
ஆஹா
சரி,
நீ போய் எழுப்பவும் முடியாது,
ஆஹா
முடியாது,
கேட்கவும் முடியாது.
முடியாது.
உண்மைதான்.
ஏதேனும் கொஞ்சம் பாக்கி இருந்தால்
ஆ
ஆயுள் காலங்கள்.
நீ போய் உங்க அண்ணமாரை எழுப்பதற்கு வரம் கொடுக்கிறேன்
சரி
ஆமா.
அப்படின்னு சீம கணக்கெடுக்கும் சித்தர உத்தர நயினார் ஊர் கணக்கெடுக்கும் உத்தர உத்தர நயினாரை கூப்பிட்டு ஏட்டை எடுத்து பாருனார்.
ஆ ஆ ஆமா.
சரி,
ஏட்டை எடுத்து பார்க்கிற போது
ஆஹா
பார்க்கிற போது
வயசு பதினாறு வாலிபங்கள் தொண்ணூறு.
ஆஹா
அவர்களுக்குத்தானே பாண்டவர்களாக இருந்தபோது இரண்டாயிரம் ஆண்டுகள் ஆள்வதற்கு பதினாறு ஆண்டுகள் இருக்கிற போதே கலியன் வந்துவிட்டான் என்று முன்னோர் வைகுண்டம் வந்தார்.
ஆ ஆ சென்றாங்க.
அப்படி வந்த பாண்டவரை நாம காராள மக்களாக பூலோகத்தில் அவதாரம் எடுக்க கட்டளையிட்டோம்.
ஆ
அந்த பாண்டவர்கள் தான் வயசு பதினாறு வாலிபங்கள் தொண்ணூறு இதோட முடிய போகுதுங்க.
ஆ முடிய போகுது.
என்ன அப்படியானால் சங்கு கோபால புட்டியெல்லாம் அடமானம் வச்சு எம்பெருமா மாயவன் தாமரைக்கு வரமாங்கி கொடுத்தார்.
ஆ ஆ உண்மைதான்.
அப்ப மைத்துனா என்ன சொல்றேன்னு கேட்கும்போது கவலை வேண்டாம், அன்று சொன்ன வாக்கு அழியாமை சங்கு கோபால பொட்டி இங்கேயே இருக்கட்டு, நான் அவர் உயிர்களை கொண்டு வந்து உன் பாதாரம் சேர்த்து விட்ட பிற்பாடு நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் அவர் உயிரை கொண்டு வந்து சேர்த்துக்கிறேன், உங்களுக்கு என்ன கவலைன்னா.
ஆ ஆஹா அழியாம் இருக்கட்டும், வாங்கிக் கொள்கிறேன். ஆஹா ஆ ஆமா.
ஆனால் அந்த ஏட்டெடுத்து பார்க்கிற போது மூணே முக்கால் நாழிகை தான் டய பாக்கி இருக்குது.
ஆ பாக்கி இருக்கு.
வயசு பதினாறு வாலிபன் தொண்ணூறுலே மூணே முக்கால் நாழிகை பாக்கி இருக்கிறது.
ஆ ஆமா
அதுக்குள்ள நீ என்ன கேட்கணும் என்ன பேசணுமோ எழுப்பி பேசிக்கோ அப்படிங்கிற போது அப்ப தங்கா எங்க அண்ணமாருக்கு மேனியிலே பட்டிருக்குமே காயங்கள், அந்த காயங்களை எல்லாம் பொருந்த கடிய வரமும் ஈசனோட வாதாடி எழுப்ப வரமும் வாங்கினார்.
பேசிக்கா. ஆ ஆமா ஆஹா ஆ ஆமா.
அக்காண்டை துணையும் ஆறு கன்னிமார்கள் துணையோடு அந்த தவசலே இருந்து வரப்பட்ட தங்காயானவர்தானே.
ஆ ஆ அடடா.
அண்ணா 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 என்று சொல்லி என்று சொல்லி
ஆமா என்று சொல்லி என்று சொல்லி
அழுது கொண்டு அழுது கொண்டு அங்க வார அழவாரே
அண்ணா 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 என்று சொல்லி என்று சொல்லி
என்று சொல்லி என்று சொல்லி
அழுது நல்லா அழுது நல்லா வராளே வராளே
அண்ணா ஆறுங்கண்ணா ஆறுங்கண்ணா கொன்னாங்க கொன்னாங்கோ
பொன்னாங்க பொன்னாங்கோ
ஐவானத்தி ஐவானத்து இந்த சோழ நீல சோலையிலே
அண்ணா அரே அண்ணா ஆறுங்கண்ணா கொன்னாங்க கொன்னாங்கோ
ஐயோ கொன்னாங்க கொன்னாங்க.
ஐவானத்தே ஐவானத்தே சோழ இல சோழையிலே.
யாருக்கு எந்த துரோகம் பண்ணினீங்கன்னா உங்களை யாருங்கண்ணா கொன்னாங்க?
ஆமா ஆமா.
இந்த தங்காய் அழுது கொண்டு வரும்போது அங்கே பார்த்தால் படுகளத்தை நெருங்கி வந்தாள்.
ஆ ஆஹ
படுகளத்தை நெருங்கி வருகின்ற பொழுது அங்கே எக்கச்சக்க ஏராளமான பிணக்குவியலாக கிடக்குது.
ஆமா கிடைக்கிறது.
ஆற போய் பார்த்தாலும் அவங்க அண்ணன் இல்லை.
ஆமா.
வேடு படைகளை எல்லாம் வெட்டி சங்காரம் பண்ணியது.
ஆ ஒரே ரத்தம் ரணகலம்.
எக்கச்சக்கமான பிணக்குவியல் கிடக்கு. அதுக்குள்ள போய் ஐயோ இதுதான் எங்க அண்ணனா இருக்குமா, இதுதான் அண்ணனா இருக்குமா அப்படின்னு ஓடி ஓடி தங்காய் தேடும் போது தேடோ நல்லா தேட நல்ல கேடைக்கு கிளியே கிடைக்கிளியே
ஆ ஆமா ஆமா. அடடா ஆமா கிடைக்கிளியே கிடைக்கிளியே.
கேதா கேசதத்தா சிக்கிளியே சிக்கிளியே
ஏடோ கிடைக்கிளியே கிடைக்கிளியே
கிடைக்கிளியே கிடைக்கிளியே
தாளே தாளே சிக்கிளியே சிக்கிளியே
காணோ நல்லா காணம் நல்ல கேடைக்கிளியே கிடைக்கிளியே
கிடைக்கிளியே கிடைக்கிளியே.
கண்ணுக்கு எங்கால் அண்ணன் பத்து கிளியே கிளியே.
கிடைக்கிளியே கிடைக்கிளியே.
எப்படி தங்காயானவள்தானே அந்த எம்பெருமாளும் மயங்கி கோகொண்டாம்பலத்துல கீழே விழ அந்த இடத்துல தானே எம்பெருமா மாயவன் ஒளிஞ்சிருந்து பானம் போட அந்த பானம் போன பூமியில இறங்க சலக்கண்ணு பொத்து வந்தது.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா
அந்த சலக்கண்ணு பொத்து வந்த போது ஆறு கன்னிமார்கள் ஆறு கரகம், தங்கால் தான் ஒரு கரகம்.
ஆ ஆஹா
திருமலனை கூட்டி பெருமளனாலையும் பெருமளனை சிலை திருமலனாலையும் உத்து கூட்டி பத்தினி என்பது மெய்யானால் பாண்டம் உருவாக வேண்டும் என்றார்.
ஆ மண்கரகம்.
ஏழு மண் கரகம் உண்டாக ஆறு கன்னிமார்கள் ஆறு கரகம், தங்கால் தான் ஒரு கரகம்.
ஆ ஆ ஆஹா
அப்ப எடுத்தால் திருக்கரகம், ஏந்தினால் வேப்பலை.
வேப்பங்கொலை.
வேப்பங்கொலை. அப்படி வேப்பலையை ஏந்திக்கொண்டு அந்த படுகாலத்தை சுத்தித்தான தங்காய் தேடி வரபோது எங்க தங்காய் எங்க போய் பார்த்தாலும் மன்னனக்கான்.
ஆ அடடா அடடா.
அப்படி நாலு திசையுமானதுதானே
ஆ ஆ
ஐயோ எங்க திருமுகத்தை காணாம திருமுகத்தை அப்படி வருகின்ற பொழுது அன்னமார்கள் மண்டியிட்ட பாவனைகளாக மாண்டிருந்தார்.
ஆ ஆ
மண்டியிட்ட பாவனைகளாக மாண்டிருக்க கண்ணிலே கண்டால் தங்காய்.
ஆமா,
எல்லாரும் இப்படி மண் மேல விழுந்து மாண்டிருக்கிறார்.
கிடக்குறாங்க.
அன்னமார் மட்டும் மண்டியிட்ட பாவனையாக மாண்டிருக்கிறார்.
ஆ ஆஹா
ஆனா அதை கண்ணிலே கண்டால் தங்காய்.
ஆஹா
அடடா, எங்க அண்ணன் பாரு இங்க மாண்டிருக்கிறாங்களே அப்படி ஓடி ஓடியாந்து பார்க்கும்போது அண்ணமார்கள் தன்னுடைய வாளிலே பாவம் அங்கத்திலே வாட்டு உயிரிழக்க கண்ணிலே கண்டார்.
ஆமா. ஆ வாங்கியிருந்தான். ஆ ஆமா.
அப்ப அந்த கட்டியை பிடுங்கி அந்த பட்டிருக்கிற காயங்களை எல்லாம் அந்த ஈசனிடத்துல வாங்கின மரத்தினாலே எங்க அண்ணமார் சாமிகளுக்கு அந்த பொன்னூசி கொஞ்சரடு கொஞ்சரடு
ஆ ஆமா. ஆ கொஞ்சாரடே அண்ணாருக்கு
பொருந்திட்ட மேனியிலே மேனியிலே
பொன்னூசி கொஞ்சாரடே
அடடடட
கொஞ்சாரடே
அண்ணார்களுக்கு
பொருந்திட்டாரே கம்மல்லா ரே கம்மல்லா
காயம் பொருந்தி விட்டு
தங்கோ தங்கோ
பொருந்தி விட்டு
அங்கோ அண்ணாருக்கு
கணம் புழுதி தொடக்கி தொடக்கி
அண்ணன் காயம் பொருந்தி விட்டு
பொருந்தி விட்டு அடடடடா.
கண்ணே பொருந்தி விட்டு அண்ணாருக்கு பொழுதி தான் தொடச்சா தான் தொடச்சா.
பொன்னூசி பொஞ்சிரடைகளை எல்லாம் பொருந்தி காயங்களை எல்லாம் பொருந்தி கணம் புழுதிகளை எல்லாம் தொடத்து விட்டு கொண்டு வந்த தீர்த்தத்தை அண்ணனுக்கு கொடுக்க போகின்றார்.
ஆ அண்ணமாரு. ஆ
தீர்த்தத்தை கொடுக்கின்ற பொழுது மீண்டும் மூஞ்சியிலே தீர்த்தம் இறைக்கின்ற பொழுது அப்பத்தான் அண்ணமார்கள் திடீரென மேலே எழுந்து தங்காளுக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய இடம்.
ஆ ஆ ஆ இடம். ஆ.
சாமிகளை உன்னி படுகளத்தை எழுப்பலாமுங்களா? சரி.